Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 49வது வசனம். தன் கையை அடைப்பதினால் போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவணியில் வைத்து சுழற்றி பெலிஸ்தீனுடைய நெற்றியில் பட எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தலையில் முகங்குப்புற விழுந்தான். நீங்க யோசித்து பாருங்க, கோலியாத் அவ்வளோ பெரியவனா இருக்கிறான், தாவீது ரொம்ப சின்னவனா இருக்கிறான். அவன் கையில உள்ள ஆயுதம் கல்லும் கூழாங்கல்லும். யோசித்து பாருங்க, இப்போ கோலியாத் அவனை எவ்வளோ பரியாசம் பண்ணினான். ஆனால் தாவீது என்ன சொல்றான், நீ நிந்திக்கிற இஸ்ரவேல் தேவனுடைய நாமத்தை கொண்டு நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கல்லை வச்சு அவனை அடிக்கும் போது நீங்க யோசித்து பாருங்க, ஒருத்தவங்க அடிபட்டுச்சுன்னா அவங்க எப்படி விடுவாங்க? இப்படிதான் விழுவாங்க. ஆனா கோலியாத் முகங்குப்புற விழுகிறான். ஏன்னா பின்னாடி ஆண்டவர் நின்று என்ன பண்றாரு, செயல்படுகிறார். உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் என்னால முடியாது, நீங்க பாத்துக்கோங்கன்னு தாவீதை போல ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. கட்டாயம் ஆண்டவர் உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து ஜெயத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். தாவீதால முடியாது, அவனுடைய பலத்தால முடியாது, ஆனா அவனை பலப்படுத்துகிற இயேசுவால அவனை ஜெயிக்க வைக்க முடியும். உங்க வாழ்க்கையில என்னால இந்த காரியெல்லாம் செய்ய முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணி உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஒரு அருமையான பாடல் உண்டு. என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன், உம்மாலெல்லாம் கூடும் என்று உம்மை நான் நம்பியுள்ளேன். நீங்க ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, அப்பா என்னால ஒண்ணு கூடாதப்பா, ஆண்டவரே தாவீதுக்கு நீங்க வெற்றி தந்தீங்க, அதே போல என் வாழ்க்கையில நிற்க கோலியாத்தை ஜெயிக்க எனக்கு நீங்க வெற்றி தரப்போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day.